ஓசி பஸ் அமைச்சருக்கு ஆப்பு வைத்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவர் மீது வந்து ஒரு மிக முக்கியமான வழக்கு பாஞ்சிருக்குங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக மருத்துவமனையில் இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் மேலே இடி டிபார்ட்மெண்ட் பாஞ்ச அந்த விஷயங்கள் தான் இதற்கான காரணங்கிறதும் மற்ற எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர்கிட்ட பலரும் கேட்ட கேள்வி என்னென்னா, அடுத்து யாருனே யாருனேன்னு கேட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து அண்ணன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவரே பதிவு செய்திருக்காரு. அது அமைச்சர் பொன்முடி அவர்களை தான் வந்து அவர் அந்த ஃபோட்டோவாகவே பதிவு செய்திருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2006லேருந்து 2009 வரைக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய ஊழல் விஷயத்தை அமைச்சர் பொன்முடி செய்திருக்காருங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்காரு. அடுத்த ஆப்பு இவருக்கு தான் அப்படிங்கிறது இதன் மூலயமா தெரிய வருது. இந்த குற்றச்சாட்டை ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போனாலும் இதனால் அரசுக்கு அவர் எவ்வளோ பெரிய நஷ்டத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து அவருடைய மகன்கள் மற்றும் அவர் உறவினர்கள்கிட்டலாம் எல்லாருக்கும் அந்த டெண்டரை கொடுத்து இந்த சுரங்கம் வெட்டி கொடுக்குற இந்த விஷயத்தில் 28,36,40,600 ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த காசுலாம் யாரோட காசுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மக்களோட வரி பணம் தான். அந்த பணத்தை எல்லாத்தையும் ஒற்றை ஆளாக இருந்து ஒரு குடும்பம் சுருட்டிக்கிட்டு அப்படின்ட்டு எல்லாரும் வந்து நேரடியாக கருணாநிதி ஸ்டாலினை மட்டும் சொல்கிறீங்க, அது கிடையாது. திமுகவில் இருக்க அம்புட்டு பயலும் இதை தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். பல அமைச்சர்கள் அடுத்து யார் அப்படின்ட்டு ஒரு பீதியிலே இருக்காங்க. பொன்முடி அவர்களுக்கு எந்த விஷயத்தை அடுத்து பரிசாக கொடுக்க போகிறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.